அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் மகேஸ்வரி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ரொம்ப நாளாக போகணும் போகணுன்ட்டு இருந்தோம். இன்றைக்கி அவங்க ஊர் பக்கத்தில் தான் வந்திருந்தோம். சரி, அவங்களுமே வந்து கூப்பிட்ருந்தாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்தாச்சு. வழியே தெரியல. வழியே தெரியாமல் கொஞ்ச நேரமும் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம். அப்புறமா அவங்க ஃபோன் பண்ணி வழி சொன்னாங்க. அப்புறமா கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம் வந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் போய் இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்ச உடனே தான் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் வந்தது. நெத்தியில் போட்ட பட்டையை வேறு இன்னும் அழிக்கலை, அப்படியே தான் இருக்குது. சாமி போட்டது இல்லையா, அது அப்படி இருக்கட்டு. அதுக்கப்புறமா வந்து அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க ஊர் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஊருமே அழகாக இருந்துச்சு, அக்காவுமே அழகு, அவங்க வீடுமே சூப்பராக அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்து நம்ம சப்ஸ்கிரைபரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் முகத்தில் தெரியுதா? சரி, அவங்க வீட்டுக்கு போனதுமே அவங்க வீட்டில் உள்ள பட்டு தான் எங்களை வரவேற்கிறதுக்காக வந்துச்சு. பட்டு தான் கூட்டிகிட்டு போச்சு. அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் வந்தாச்சு. அவங்க வீட்டில் தான் இருக்கிறோம். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோலாம் எடுத்துட்டு அவங்கள வந்து ஃபோட்டோலாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னாங்க. அதனால் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவுமே நான் தான் இருப்பேன். அவங்க வீட்டிலேருந்து சேரெல்லாம் உட்காந்துட்டு அப்புறமா வந்து அவங்க வீட்டை சுற்றி பார்த்துட்டு அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய பொம்மை வாங்கி ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்க. பொம்மை கூடயுமே கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு, ஆனால் உண்மையாகவே வீடெல்லாம் சூப்பராக நீட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அவங்களுக்குமே எங்களை பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷம், எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். அப்புறமா கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே நாங்கள் இன்றைக்கி கிளம்பியாச்சு. கிளம்பும்போது எங்களை வழி அனுப்பி வச்சது வந்து அவங்க வீட்டில் உள்ள பட்டுக்குட்டி தான். அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. பட்டுக்கும் பாய் சொல்லிவிட்டு இன்றைக்கி நாங்கள் கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து காவல் டைம் ஆகுது போகணும் அப்படின்றதுனால ரொம்ப நேரம் பேசலை, கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தோம். அப்படியே அந்த கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா நம்ம வளர்மதி சிஸ்டர் வந்திருந்தாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து எதிர்பார்க்காத விதமாக தான் எல்லாமே நடக்குது. ஆனாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து அடிக்கடி மீட் பண்ணி பேசுகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வளர்மதி சிஸ்டர் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கும் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியிருந்துச்சு. நாங்களும் ரெடியாக தான் உட்காந்தோம். அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் சீக்கிரமே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக சரி அப்போ நம்ம எல்லாருமே ஒன்றாவே சேர்ந்து போயிடலாம், போகிற வழியில் உங்களை நான் விட்டு போகிறது. வடசேரி இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா வடசேரி போயிட்டுருக்கோம். அவங்கள பஸ் ஏற்றி விடுறதுக்காக வடசேரிக்கு போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஒரே காரில் தான் போகணும். ஐயோ செம ஹாப்பி. என் பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து சரி நம்ம என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், பிள்ளைங்க எல்லாம் மீட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க எல்லோரும். நான் தான் தெரியும், நான் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே பிள்ளைங்க கிஃப்ட் வாங்கிட்டு போகணுன்னு சொன்னாங்க. சரி கிஃப்ட் வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக கிஃப்ட்டும் அன்றைக்கி நம்ம வாங்கியாச்சு. வாங்கினதோட இந்த பொம்மை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி அந்த பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த பாப்பா வேறு என்ன சித்தி சித்தின்னு கூப்பிடுவா. வளர்மதி அக்காவோட பொண்ணு வந்து என்னை சித்தின்னு கூப்பிடுவா. அதனால் சரி அவ அவளுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பொம்மையை வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா அவங்கள வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக வடசேரி வந்துட்டோம். அவங்கள பஸ் ஏற்றி விட்டாச்சு. பஸ் ஏற்றி விட்டுட்டு இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வேண்டி நாங்கள் கோவல் வந்துட்டாங்க. இனி நம்ம ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கச்சேரி வச்சுருந்தாங்க. கச்சேரியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டாட்டா பாய்.